Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் ஆந்திரா ஸ்பெஷல் MLA pesarattu அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான இஞ்சி சட்னியை தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இந்த சட்னி உப்பு, இனிப்பு, புளிப்பு, காரத்தோட அறுசுவையோட அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். மாதம்பட்டிரங்கராஜ் அவங்க ஒரு இன்டர்வியூவில் இந்த டிஷ் பற்றி சொல்லியிருப்பாங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெசரட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். இந்த பச்சைப்பயிறு கூட 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு இட்லி அரிசி. அரிசி சேர்க்கறதுனால இந்த பெசரட் வந்து நல்லா கிறிஸ்பாக கிடைக்கும். அரிசி சேர்த்தும் செய்வாங்க, சேர்க்காம கூட செய்வாங்க. இப்போ இதை வந்து 3 தடவை நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவுனதுக்கப்புறமா இந்த பயிர் மூழ்கிற அளவுக்கு நிறையவே தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஓவர் நைட்டு நல்லா ஊற வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் மார்னிங் வந்து பெசரட் செய்ய போகிறீங்கன்னா மொதல் நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சுக்கலாம். மினிமம் ஒரு 6 ஹவர்ஸாவது இது நல்லா ஊறணுங்க. ஓவர் நைட் ஊற வச்சதுனால பயிர் நல்லா இந்த அளவுக்கு ஊறி இருக்குதுங்க. இப்போ பயிர் நிறைய இருந்ததுன்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக எடுத்துருக்கிறதுனால மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்காக 2 பச்சை மிளகாய். இந்த மிளகாய் வந்து ரொம்ப காரம் இருக்குங்கிறதுனால நான் 2 சேர்த்துருக்கேன். கூடவே 1.5 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு நம்ம ஊற வச்ச தண்ணி கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பயிரை நான் அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேங்க. நான் 2 தடவையாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சதுக்கப்புறமா மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை அலசி சேர்த்துக்கலாங்க. சாதாரணமாக நம்ம தோசையை சுடுறதுக்கு வந்து மாவு எந்த அளவுக்கு கரைச்சி எடுப்போமோ அந்த கன்சிஸ்டன்சியில் இந்த மாவு இருக்கட்டும். அதே மாதிரி இந்த மாவை வந்து புளிக்க வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம அரைச்ச உடனே சுட்டுடலாம். அடை தோசைக்கெல்லாம் எப்படி செய்வோம் அதே மாதிரி தான். மாவை புளிக்க வைக்கக்கூடாது. அடுத்ததாக இது MLA pesarattu அப்படிங்கிறதுனால இதுக்கு ஒரு ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவை வந்து நல்லா சன்னமான ரவையாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இந்த ஃபில்லிங் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, நம்ம நார்மலாக செய்யக்கூடிய உப்புமா தான். கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து இது நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இது ரெண்டும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்ததும் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டதும் எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
உப்புமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் சேர்க்குறேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம இதில் வறுத்து வச்சுருக்கிற ரவையை சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க, உப்புமா ரெடி ஆகிட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். ஸ்டவ்வில் ஒரு தவா வச்சுருக்கேன். தவா நல்லா சூடானதும் மீடியம் ஹீட்டில் குறைச்சிக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பெசரட் மாவை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி விட்டுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதுக்கு மேலே சேர்த்துக்கலாங்க. இப்போ காரம் உங்களுக்கு ரொம்ப வேணும்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகா கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக கேரட்டை துருவிட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சுற்றிலும் நம்ம நல்லா எண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டுட்டு நல்லா ஒரு சைடு ஃபுல்லாகவே நல்லா கிறிஸ்பாக வெந்ததுக்கு அப்புறமா இதை மடித்து விட்டுக்கலாம். இது ரெண்டு சைடெல்லாம் நம்ம திருப்பி விட்டு வேக விடக்கூடாது, ஒரு சைடு தான் வேக விட்டு எடுக்கணும். அடுத்ததாக உப்புமா ஃபில்லிங் வச்சு செய்யலாங்க. கொஞ்சமாக பெசரட் மாவை விட்டுட்டு மெல்லிசாக தேய்ச்சி விட்டுக்கலாம். இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக வெங்காயம் தூவி விட்டுக்கலாங்க. இந்த தோசை வந்து நல்லா கிறிஸ்பாக ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் இதுக்கு மேலே வந்து நம்ம உப்புமா ஃபில்லிங் வைக்கணும். இப்போ கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்புமா எடுத்து இது மேலே வச்சுக்கலாங்க. நல்லா சென்டராக வச்சுக்கோங்க, ஏன்னா தோசையை மடித்து தான் விட போகிறோம். தோசைக்குள்ளே உப்புமா, இந்த கான்செப்ட் யார் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஊர் மக்களுக்கு உப்புமானாலே ஒரு பெரிய அலர்ஜி, அதுவும் தோசைக்குள்ளே உப்புமாவா அப்படின்றவாங்க. அதுவே நம்ம ஆந்திரா பீப்புளுக்கு பார்த்திங்கன்னா இந்த பெசரட், அதாவது இந்த MLA பெசரட்டுங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஊர் மக்களுக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டு. யூஸ்வலாக உப்புமா வந்து நம்ம செய்கிற விதத்தில் செஞ்சால் அது டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். சுற்றிலும் எண்ணெய் விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் கிறிஸ்பாக எடுத்துட்டிங்கன்னா பெசரட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் தனியா. இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. 50 கிராம் இஞ்சியை நல்லா தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதையும் இந்த எண்ணெயில் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த சட்னியில் சேர்க்குற பொருட்கள் எல்லாம் அளவு கரெக்டாக இருந்ததுன்னா அதோட டேஸ்ட்டும் நல்லா பேலன்ஸ்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ 50 கிராம் காஞ்ச மிளகாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இதிலே வறுத்து விட்டுக்கலாங்க. மிளகாயோட கலர் வந்து மாறக்கூடாது. மாறிச்சுன்னா சட்னியோட கலர் வந்து ரொம்ப டார்க் ஆயிரும். அதனால் கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதும் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் சீரகம், 50 கிராம் புளியை சுடுதண்ணீரில் ஊற வச்சு கரைச்சி திக்கான பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே 100 கிராம் வெல்லம் சேர்த்துக்கலாம். அதாவது 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால 100 கிராம் வெல்லம், 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டதுன்னா நல்லா வெது வெதுன்னு இருக்கக்கூடிய வெந்நீர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைச்சி எடுக்கணும்.
இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது காரம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். எண்ணெய் காஞ்சதும் அதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மிளகா பேஸ்டெல்லாம் இதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டேஸ்டியான இஞ்சி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பு, இனிப்பு, புளிப்பு, காரத்தோட அறுசுவையோட இந்த சட்னி ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது சாதத்தோடு சாப்பிடலாம், இட்லி தோசை சப்பாத்தியோடு சாப்பிடலாம், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த சட்னியில் இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம்லாம் இருக்குது ரைட்டு. கசப்பு எங்கேருந்து வந்ததுன்னு கேட்குறீங்களா? அதில் இருக்கிற கடுகு எடுத்து கடிச்சு பாருங்கள், கொஞ்சமாக கசக்கும்ல. அப்போ அறுசுவையும் இந்த சட்னியில் இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பெசரட்டோட இந்த காரசாரமான சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருந்ததுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. இந்த பச்சைப்பயிர் வந்து ப்ரோட்டீன் ரிச்சுங்கிறதுனால இது ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் கூட. ஆந்திரா ஸ்பெஷல் MLA pesarattu இஞ்சி சட்னி ரெண்டுமே நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட லைக்ஸ், கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.